என்பது பெரிய பாதுகாப்பு. எல்லா மனிதர்களிடமிருந்தும் விஷ ஜந்துகளிடமிருந்தும் அது பெரிய பாதுகாப்பு. திக்ருடைய மூணாவது பலன் என்ன? ராஹத்துல் கல்ப், மனதுக்கு நிம்மதியை தரும். திக்ருடைய நாலாவது பலன் என்ன? அல்லாஹ் உங்களோட இருக்கிறான். அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். திக்ரு செய்பவர்களோடு நீங்க அல்லாஹ்வை ரொம்ப நெருங்கிடுறீங்க. திக்ருடைய மற்றொரு பலன் என்ன? திக்ரு செய்பவரோடு மலக்குகள், வானவர்கள் எப்போதுமே அவர்களோடு கூட இருக்கிறாங்க. இதெல்லாம் உலகத்துல கிடைக்கிற பலன்கள். மறுமையில கிடைக்கிற பலன் என்ன? மறுமையில கிடைக்கிற பலன் திக்ர் செய்பவருடைய தராசு இருக்கிறது, அதுதான் மிக மிக வெயிட்டாக இருக்கும். மறுமையில தராசுல மற்ற எல்லா அமல்களை விட திக்ர் வெயிட்டா இருக்கும். அருமையானவர்களே, குர்ஆனுக்கு பிறகு சிறந்த திக்ர் எது? சுப்ஹானல்லாஹ் தான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இடங்களிலும் இந்த சுப்ஹானல்லாஹ்ங்கிற வாக்கியத்தை பல விதமாக சொல்லி தந்திருப்பாங்க. அதை தனியாகவும் சொல்லி தருவாங்க, அதை வேற கலிமாக்களோடு சேர்த்தும் சொல்லி தருவாங்க. திக்ருக்கு குர்ஆனுக்கு பிறகு சிறந்த திக்ர் எது? சுப்ஹானல்லாஹ் தான். இதை சொல்வதில் கடினம் இருக்குதா? சொல்லி சொல்லி பாருங்க. சுப்ஹானல்லாஹ்வை கொண்டு ரிசுக்குல பரக்கத்து இருக்கு, ஆயுள்ல பரக்கத்து இருக்கு, எல்லாவற்றிலும் பரக்கத்து இருக்கு. ஒரு அராபி, ஒரு கிராமப்புற அரபி ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்க வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு சில கலிமாத்துகளை சொல்லிக் கொடுங்க, சில வாக்கியங்களை சொல்லிக் கொடுங்க, சுருக்கமா சொல்லிக் கொடுங்க, நிறைய சொல்லித்தந்தா என்னால முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யார் என்ன கேட்கிறாங்களோ அதற்கேற்றார் போல் கற்றுக் கொடுப்பாங்க. அதான் அவங்களுடைய பழக்கம். அவரே சொல்றாரு, எனக்கு ரொம்பலாம் சொல்லித்தராதீங்க யா ரசூலல்லாஹ், எனக்கு சுருக்கமா சொல்லுங்க அப்படிங்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தெரிந்த வார்த்தையை தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த திக்ர சொல்லுப்பா, லா இலாஹ இல்லல்லாஹ், அதாவது சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், இதை சொல்லுப்பாங்கிறார். இப்ப அந்த ஆராபி கிராமவாசி கேட்கிறாரு, இது அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ் புகழ சொல்றீங்க நீங்க, சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் ஹாதா லில்லாஹ், இது அல்லாஹ்வுக்குரியது. ஃபமாலி, எனக்கு என்ன கிடைக்குது நான் சொன்னா அதை சொல்லுங்க, எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கிறாரு. நவீன கிராமவாசிகள் அப்படிதான் பேசுவாங்க. பெருமானாருடைய தோழமையில் இருந்த அந்த சஹாபாக்கள் அப்படி பேச மாட்டாங்க. இந்த கிராமத்திலிருந்து வரக்கூடியவங்க கொஞ்சம் உரிமை எடுத்துக்குவாங்க. இது அல்லாஹ் புகழ்றது, சரி அல்லாஹ் புகழ்றேன், எனக்கு என்ன கிடைக்கும்? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், இதை சொல்லிவிட்டு நீ அல்லாஹ்விடத்துல கேள், இதை நீ சொல்லிட்டேன்னு சொன்னா யகூலுல்லாஹ், அல்லாஹ் உன்னை பார்த்து சொல்வான், சல் துஅத்தா, நீ கேள் உனக்கு தரப்படும்.
கேட்டா உனக்கு தரப்படும். அப்ப அதனால துவாவுக்கு முன்னால நீங்க இந்த வார்த்தைகள், இந்த கலிமாத்துகளை சொல்லி அல்லாஹ்விடம் கேட்டீர்களே ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. எனவேதான் அருமையானவர்களே, எல்லா வணக்கங்களுடைய முத்திரை என்பது திக்ர் தான். எந்த அளவுக்கு திக்ர் இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வணக்கத்திற்கு மெருகூட்டப்படும். அதனால ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் யார் யாருடைய துவாக்களை நிராகரிக்க மாட்டான் என்று ஹதீஸ்ல பல பேரை பத்தி சொல்லுவாங்க. அதுல ஒருத்தர் யாரு? அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்பவர். நீங்க அதிக திக்ர் செஞ்சீங்க, உங்களுடைய துவாக்கள் நிராகரிக்கப்படாது. எனவே இந்த காலகட்டம் இருக்குது, மன அமைதி பெற வேண்டிய, மன நிம்மதி இல்லாத குழப்பமான காலகட்டம். மற்ற எந்த காலகட்டத்தையும் விட இது போன்ற காலகட்டங்கள்ல அதிகமாக திக்ர் செய்யணும். உலமாக்கள் இது போன்ற நாடுகளுக்கு இடையில போர்க்களங்கள், ஏன்னா நாடே போர்க்களமாக காட்சியளிக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த யுத்தம் தொடராம எல்லா மக்களுடைய உயிரும் புனிதமானதுதான். எல்லா மக்களுடைய உயிரும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். islam அநியாயத்தை ஆதரிப்பது கிடையாது, அப்பாவி மக்களை கொல்வதை ஆதரிப்பது கிடையாது. அப்பாவி மக்களை கொல்வதற்கு இன்றைய பாஷையில தீவிரவாதின்னு சொல்றாங்க. இதற்கு குர்ஆன் ஏற்கனவே வேறொரு பேர் வச்சிருக்கு, மஹாரிப். பூமியில யாரெல்லாம் குழப்பம் விளைவிக்கிறானோ அவனுக்கு குர்ஆன் சூட்டுகிற பெயர் என்ன? முஹாரிப். அவன் வன்முறையாளன். நம்ம சொன்ன ஒரு வன்முறையாளனை islam சொல்லக்கூடிய தீர்வுப்படி பார்த்தா மக்களுக்கு முன்னால நிறுத்தி அவனை கொல்லணும். அதை இந்த மார்க்கம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. எனவே அவர்கள் யாரு? அவங்க தண்டிக்கப்படணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆக எப்படியோ சில பல காரணங்களால இந்த போர்கள் நீடிச்சதுன்னு சொன்னா ரெண்டு பக்கமும் ஓடப்போவது ரத்த ஆறு தான். நாம் அல்லாஹ்விடம் கேட்பதெல்லாம், அல்லாஹ் இது போன்ற யுத்தங்கள் உலகத்துல எங்கும் நடைபெறாம ஆஃபியத்தான வாழ்க்கையை எல்லா மக்களுக்கும் கொடு என்பதுதான் நம்முடைய துவாவை தவிர, அந்த ஒரு துவா நம்ம அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்படணும்னு சொன்னா இந்த நேரத்துல முஸ்லிம்கள் அதிகமா திக்ர் செய்ய வேண்டிய நேரம்.